வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 60 சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு 26 கிலோமீட்டரில் பெரிய வட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாம். நீங்கள் சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. கரெக்டாக சூலூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல்லுங்க, தொட்டி, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டி பூமியாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறக்கோ, விவசாயம் பண்ணுறக்கோ, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறக்கோ இது ஏற்ற பூமிங்க. நம்ம பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிஏபி கிளை வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துருங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து பக்கத்தில் வந்து ஒரு 1.5 ஏக்கரா வேணும்னு தொலைவிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஏன்னா 26 கிலோமீட்டரில் வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆகிடலாங்க. சூலூர்லேருந்து வந்தாலும் ரொம்ப பக்கங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. வீடுகளாம் நிறைய இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் தொட்டிங்க. போர்வெல்லேருந்துங்க தொட்டியில் வந்து தண்ணி விழுந்து இதுலேருந்து வந்து காட்டுக்கு பாஞ்சிட்டு இருந்துச்சுங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையிலே வந்துருங்க. நல்லா பெரிய தொட்டிங்க. போர்வெல் தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் விழுந்து இதுலேருந்து பாஞ்சிட்டு இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 HP free சர்வீஸுங்க. தொட்டியும் வந்து ஜலமூலைக்கே வந்துருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாய்ங்க இந்த பூமிக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கம்பல்சரி தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த போர்வெல்லுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டருங்க. ஏரியா வந்து பெரியபட்டி ஏரியாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்க அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கால் பண்ணி நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.